சிவசக்தி அருள்வாக்கு ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். 10இல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்ற வாக்கியம், அதனை சரியாக யாரும் புரிந்து கொள்வதில்லை. 10இல் சுபக்கிரகம், 10ஆம் பாவம் என்பதே கர்மஸ்தானம். கர்மம், கர்மா, கர்மாவை சேர்க்கும் கர்மம் என்றால் செயல். செயல் மூலம் நாங்கள் தான் கர்மாவை நாங்கள் தேடுவது. அது நற்கர்மா வேண்டா என்ன, தீய கர்மா வேண்டா என்ன. இப்போ அது கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானத்தில் சுபர்கள் இருந்தால் சுபகர்மாக்களை செய்து நாங்கள் நற்கர்மாக்களை செய்து அடுத்த பிறவிக்கு நற்கர்மாவை கொண்டு செல்வோம். சரியோ? பாவிகள் இருந்தால் பாவக்கர்மா மூலம்தான் இந்த ஜென்ம வாழ்க்கை அமைய போகுது. அப்போ பாவத்தை செய்து பாவ செய்து வாழ்ந்துடுவான். இந்த ஜென்மத்தில் நல்லா வாழ்ந்துடுவான். ஆனால் அதை எப்படி வாழ்கிறோம்ன்றது 10இல் சுபர் இருக்கா பாபர் இருக்கா என்பதை பொறுத்தது. சுபர் இருந்தால் சுப கர்மாக்களை செய்வதன் மூலம் வாழ்ந்து அடுத்த பிறவிக்கு நன்மையை தேடிக்கொண்டு போகுவோம். பாவிகள் இருந்தால் பாவக்கிரகங்கள் 10இல் இருந்தால் பாவக்கர்மா மூலம்தான் வாழ்க்கை அமையும். அப்போ வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆனால் பாவத்தை செய்து வாழ்க்கையை அமைத்து கொண்டு மறுபிறவிக்கு அந்த பாவத்தை கொண்டு செல்வோம் என்றால் அந்த கர்மா தொடரும். நாங்கள் செய்யும் கர்மா முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் என்றவர் செய்கிற கர்மாவை நாங்கள் கூட கொண்டு தான் போக போகிறோம் ஆன்மாவோட. அது இந்த வாழ்க்கையில் ஊருக்கு உலகத்துக்கு தெரியாமல் வாழ்ந்து விட்டு போகலாம். ஆனால் அது கர்மா கூடவே வரும். ஏன் எப்படி கர்மா கூடவே வருமெண்டா, கர்மாவை நாங்கள் இப்போ மனிதர்களிடமிருந்து நாங்கள் சாட்சியை பொய்யாக்கி ஏமாற்றி ஒரு தரம் அறியாமல் தப்பு செய்து தப்பிக்கலாம். ஆனால் இறை தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. காரணம், இறைவன் எங்கும் இருக்கிறான், சாட்சியாக எங்கும் இருக்கிறான். அவன் தலையிடுவதில்லை, எங்கும் இருக்கிறான். ஆத்மாவிலும் இருப்பதனால்தான் மாணிக்க வாசகர் கட்டிய கோயில் அங்கே சுவாமிக்கு பேர் ஆத்மநாத சுவாமி. அங்கே லிங்கம் இல்லை. அவர் தன்னுடைய ஆத்மாவில் சிவனை கண்டதால் அந்த ஆத்மாவை நினைச்சு கொண்டு தான் அங்கே ஆத்மநாத சுவாமி என்று கோயில் எழுப்பினார். அதே போல் திருமூலரும் உள்ளம் பெருங்கோயில் ஊண்டுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கே என்று அவர் எழுதினதுக்கு காரணம், எங்களோட உள்ளத்தில் ஒவ்வொரு ஆத்மாவிலும் இறைவன் இருக்கிறார். ஆனால் அவர் செயலற்று சிவனே என்று இருக்கிறார். அவரை உணர்ந்தவர்கள் அவரை உணர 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 அவர் தன்னை அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். அங்கே இருக்கிற இறைவனுக்கு நாங்கள் சாட்சி, வெளிசாட்சி, பொய் சாட்சி எல்லாம்.